அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். மூத்த பத்திரிகையாளரான லக்ஷ்மி சுப்பிரமணியன் பார்த்தீங்கன்னா சீமான் அளவுக்கு விஜய் வருவதே ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஆரம்பத்தில் இயக்குனராக இருந்து அதற்கு பிறகு முழு நேர அரசியல்வாதியாக மாறணும் அப்படின்னு இரண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சியை சீமான் அவர்கள் துவங்கி வச்சிருந்தார். அதற்கு பிறகு ஏகப்பட்ட இடையூறுகள் வந்து கட்சிகளுக்குள்ள ஏகப்பட்ட சிக்கலும் வந்து நாம் தமிழர் கட்சியை கலைக்க வேண்டிய சூழல்லாம் வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி தற்போது நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்காங்க அப்படின்னா இதற்கு முழுக்க முழுக்க சீமான் அவர்களுடைய பிடிவாதம் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா எவ்வளவோ நிர்வாகிகள் கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்னு அறிவுரை கொடுத்தோம், கட்சியவே கலைச்சிடலாம் அப்படின்னு ஒரு சில பேர் விமர்சனம் பண்ணியும் எல்லாத்தையுமே தாண்டி நிர்வாகிகளை கட்டிக்கோப்பாக வச்சு தற்போது நாம் தமிழர் கட்சியை இந்த அளவுக்கு உயர்த்திருக்க ஒரு காரணத்தினால தான் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னா சரியாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு போக்கில் போயிட்டு இருக்காங்க. இப்படி நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு உயரத்தை எட்டி தற்போது திமுக அதிமுக கட்சிகளுக்கு மாற்றாக அமையறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றது இல்லாம மக்களே பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கோணல யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்க இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பின்னர் அவருடைய ரசிகர்கள் அனைவருமே அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு கோணல்ல யோசிக்காம அவர் அரசியலுக்கு வந்த பின்னர் ரசிகர்கள் எல்லோருமே அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தவறு அப்படின்னும், இந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு சீமான் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டு காலம் உழைச்சிருக்காரு. இந்த அளவுக்கு விஜய்க்கு உழைக்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னாலும் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே சீமான் இருக்கக்கூடிய இடத்தை அவர் பிடிக்கிறது ரொம்ப கடினம் தான் அப்படின்னு தமிழ்நாட்டுடைய மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய லட்சுமி சுப்பிரமணியன் பார்த்தீங்கன்னா தற்போது நேர்காணல பேசியிருக்காங்க. விஜய்க்கு திமுக அதிமுக எதிர்ப்பு மட்டும் இருக்காது, அரசியல் மேல அதிக பற்று உள்ளவங்க அனைவருமே ஒரு நடிகன் அரசியலுக்கு வருவதை விரும்பவே மாட்டாங்க அப்படின்ற காரணத்தினால விஜய்க்கு இனிமே தான் ஏகப்பட்ட எதிர்ப்புகளே வரப்போகுது அப்படின்றதான் லட்சுமி சுப்பிரமணியன் மட்டும் இல்லாம ஏகப்பட்ட மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், விஜய் அரசியலுக்கு வந்த உடனே சீமான் இருக்கக்கூடிய இடத்தை பிடிச்சிட முடியுமா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.